ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நீங்கள் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும், அதிர்ஷ்ட எண் என்னவாக இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி நமது ராசிக்கு அமையுன்ற ஸ்பெஷலான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை பிரத்யேகமாக இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். எப்படின்னா நீங்கள் மற்ற ராசி பலன்களை பார்த்துக்கிட்டு அப்புறமா உங்கள் ராசி பலன்களை பார்க்கணுங்கிற வெயிட் பண்ண வேண்டிய தேவையில்லைங்க. ஸோ நமது சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு சந்தாதாரர்களாக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. நீங்கள் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டால் தான் புதிய வீடியோக்கள் தினசரி உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்க நண்பர்களே. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 18ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ அல்லது கல்யாண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் தனஸ்தானம் வலுவாக இருக்குங்க. இரண்டாம் இடத்துல இரண்டு குடையவன் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது நண்பர்களே. மேலும் ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் இருந்து கொண்டு செவ்வாயை பார்க்கிறார். குருவும் செவ்வாயும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ளனர். ஸோ குரு மங்கள யோகம் எனப்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டுள்ளது. ஸோ நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களுக்கு உங்களை விட்டு எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. பொல்லாத சில செயல்பாடுகளை செய்து கொண்டிருந்தவர்கள் எல்லாருமே இப்பொழுது தானாக விலகிவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால எதிரிகள் தொல்லை நீங்கும். இன்றைய தினம் காரிய வெற்றிகள் அதன் மூலமாக உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இப்பொழுது மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். மாணவர்கள் கல்வி தவிர மற்ற விஷயங்களிலும் விளையாட்டு சம்பந்தமான விஷயங்களிலும் அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏதாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் சம்பந்தமான விஷயங்களை ஈடுபடும் போது உங்களுக்கு பரிசுகள், கோப்பைகள் வெல்வதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. மாணவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் பொது நலத்திலையும் நீங்கள் கொஞ்சம் அக்கறை காட்டுவீங்க. சமுதாய பணிகளில அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. உங்களுடைய செயல்பாடுகள் சிறப்பாக அமைகிறதுனாலையும் நீங்கள் விளையாட்டுத் துறையில ஜெயிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனாலையும் இன்னைக்கு புகழ் பாராட்டுகள் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும் நண்பர்களே. நேற்று வரை லேட்டாகிக்கிட்டு இழுபறியா இருக்கக்கூடிய சில காரியங்கள் இன்னைக்கு உங்களுக்கு முடியுங்கிறதுனால அந்த காரியங்களை முடிப்பதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினம் பேச்சு திறமை அதிகரிக்குங்க. பேச்சு திறமையின் மூலமாகவும் நீங்கள் நிறைய காரியங்களை இன்னைக்கு சாதிக்க முடியும். ஸோ உங்க பேச்சு திறமையை பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு இந்த தினம் பரிபூர்ணமான ஒத்துழைப்பு சில மாற்று இனத்தவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால தொழில் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. நல்ல ஒத்துழைப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கிடைக்கும் போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். லக்கியஸ்டான சில வாய்ப்புகள் கிடைக்கும். அது தொழில் சம்பந்தமாக இருக்கலாம், உங்களது பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமாக இருக்கலாம், அலுவலக பணிகள் சம்பந்தமாக இருக்கலாம். ஏதாவது ஒரு வகையில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உங்களை தேடி வர ரெடியா இருக்குங்க. கொஞ்சம் நீங்க அதை கூடுதல் விழிப்புணர்வோடு இருந்து அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது காரியங்கள் எல்லாத்துலயுமே நீங்க அவசரப்படக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக நிதானித்து ஒவ்வொரு காரியங்களாக முடிச்சிங்க அப்படின்னா இன்றைய தினம் இன்னும் சிறப்பான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் பேச்சு திறமையை பயன்படுத்துங்க. அது உங்க வெற்றிகளை அதிகரிக்க நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரும். குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல வேற லெவலில் ஆனந்தத்தை பெற்றுத்தரும் நண்பர்களே. பணம் தொடர்பான நெருக்கடிகள் எத்தனை நாளாக இருந்திருக்கலாம். ஆனால் அந்த நெருக்கடிகள் எல்லாமே இப்பொழுது நீங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் கண் முழிச்சு ஏதாவது பொழுதுபோக்கில் ஈடுபடுறது அல்லது சில வேலைகளை செய்யறது போன்றவற்றில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதை தவிர்த்து விடுங்கள். நீண்ட நேரம் கண் விழிக்க கூடாது. அதை தவிர்த்தால் இன்னும் சிறப்பாக உங்களது உடல் ஆரோக்கியம் மேம்படும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். கல்வியில் ஆர்வமே இல்லாத மாணவர்களுக்கு கூட இப்பொழுது ஆர்வம் ஏற்படும். அதிர்ஷ்டகரமான நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். பொறுமையாக செயல்படுங்க. இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்களுடைய வியாபாரம் சம்பந்தமான முதலீடுகள் மற்றும் எதிர்கால லட்சியங்களை எல்லாத்தையுமே நீங்க வந்து ரகசியமாக வச்சிருக்கணுங்க. உங்களுடைய லட்சியங்களை நீங்க வெளியே சொல்லக்கூடாது. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் அதனால சில பிரச்சனைகள் வராமல் நீங்கள் தவிர்க்க முடியும் நண்பர்களே. இயற்கை அழகு பொங்கும் இடங்களில் நீங்க போயிட்டு இயற்கை அழகால் மயங்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறதுனால உங்களுக்கு இயற்கை அழகை ரசிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நாளுங்க. உங்களது வாழ்க்கை துணை கூட எங்கேயாவது சிறுதூர பயணங்கள் போகணும்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியம் ஒத்துழைக்காம காரணத்தினால உங்களால் அந்த பிளான் வந்து சக்சஸ்ஃபுல்லாக முடிக்க முடியாதுங்க. இருந்தாலும் உங்க வாழ்க்கை துணை கூட உட்காந்து பேசி நீங்கள் மகிழ்ச்சியாக நல்ல ஒரு இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் அனுபவிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் நாள் முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை நீங்கள் செய்து கொண்டிருக்கலாம். உங்களுக்கு பிடித்தமான கட்டுரை எழுதுங்கள் அல்லது உங்களது சுவாரஸ்யமான சில புத்தகங்களை படித்ததில் ஆர்வம் இருந்தால் அதில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஸோ பொழுதுபோக்குகள் மூலமாக இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இந்த தினம் இல்லற வாழ்க்கையில சின்ன சின்ன சண்டைகள் இது வரைக்கும் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த ஊடல் எல்லாத்தையுமே மறந்து உங்களது வாழ்க்கை துணை உங்களை அன்புடன் கட்டி தழுவி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தித்திக்கும் இல்லற வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையும் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குங்க. காதல் வாழ்க்கையில மிகச்சிறந்த ரொமான்ஸ் உணர்வுகளை நீங்கள் பெற முடியும். உங்க காதலர் கூட இன்னைக்கு நீங்க நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணால் போதுமானது. மற்றபடி உங்களுக்கு இதயம் முழுக்க ரொமான்ஸ் உணர்வுகள் நிரம்பி வழியக்கூடிய ஒரு அற்புதமான காதல் மிக்க ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. உங்க ரகசியங்களை மட்டும் பாதுகாப்பாக வச்சிருங்க. இந்த தினம் பேச்சு திறமையை பயன்படுத்துங்க. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாமே ஒத்துழைப்பு தரதுனால ரொம்ப பெரிய காரியங்களை கூட நீங்கள் முடிக்க முடியுங்க. கல்வியில ஆர்வம் ஏற்படும். அதிர்ஷ்டகரமான நல்ல வாய்ப்புகள் வரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொறுமையாக ஒவ்வொரு காரியங்களாக நீங்க இன்னைக்கு செயல்படுத்துங்க. பண நெருக்கடிகள் குறையும். அற்புதமான நல்ல உதவிகள் கிடைக்கும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பொதுப்பணிகளில் ஈடுபடுங்க. எதிரிகள் தொல்லை நீங்கும். நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். காரியங்களில் இருக்கக்கூடிய இழுபறிகள் எல்லாம் மறையக்கூடிய அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இந்த தினம் நீங்கள் இரண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர், இன்னொன்று மெரூன் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 7 ஏழாம் நம்பர் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காண்பது இந்த மிதுனராசி நண்பர்களை யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திர நண்பராக இருக்கீங்களோ இந்த தினம் நல்ல அனுகூலமான ஒரு நாள் சொல்லலாங்க. ஏன்னா குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ எல்லாமே செய்து தருவாங்க. பேச்சு திறமை உங்களுக்கு காரியங்களில் வெற்றிகளை பெறுவதற்கு உறுதுணையாக அமையும். எனவே பேச்சு திறமை பயன்படுத்துங்கள். நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை உதவிகரமாக அமையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு இதுவரைக்கும் இருக்கக்கூடிய மன நெருக்கடிகள், பண நெருக்கடிகள் எல்லாமே குறையுங்க. எனவே இன்றைய தினம் பிரச்சனைகள் தீரும். நீண்ட நேரம் கண் விழித்து வேலை பார்க்காதீங்க, அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். மகிழ்ச்சியான நல்ல ஒரு திருப்தியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பெரும்பாலானவை நீங்கக்கூடிய நல்ல மன நிம்மதி பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்க நண்பர்களே. ஸோ நெருக்கடிகள் குறையும். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு பொறுமை கட்டாயமான ஒரு தேவைங்க. கல்வியில் நல்ல ஆர்வம் ஏற்படும். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக தேடி வரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில பேர் புதிதாக ஆடை ஆபரணங்களை வாங்கி சேர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. பொறுமையாக செயல்படுங்க, மகிழ்ச்சிகள் அதிகமாக கிடைக்கும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.